தாவீது ராசாவினுடைய கோபுரமே, தங்கமயமாயிருக்கிற கோபுரமே, பொன்மயமான ஆலயமே, உடன்படிக்கையின் பேழையே, விண்ணகத்தின் வாயிலே, புதிய காலத்தின் விண்மீனே, நோயாளிகளுக்கு ஆரோக்கியமே, பாவிகளுக்கு அடைக்கலமே, துன்புறுவோரின் தேற்றரவே, கிறிஸ்துவுடைய சகாயமே, வான தூதருடைய அரசியே, முதுபெரும் தந்தைகளின் அரசியே, இறை வாக்கினருடைய அரசியே, தூதர்களின் அரசியே, மறை சாட்சிகளின் அரசியே, இறை அடியார்களின் அரசியே, கன்னியருடைய அரசியே, அனைத்து புனிதர்களுடைய அரசியே, அமல உற்பவியான அரசியே, முன்னேற்பு பெற்ற அரசியே, திருச்செபமாலையின் அரசியே, அருட்தந்தையரின் அரசியே, குடும்பங்களின் அரசியே, அமைதியின் அரசியே, சமாதானத்தின் அரசியே, உலகத்தின் பாவங்களை போக்குகிறவனே செம்மறியாகிய இயேசுவே, உலகத்தின் பாவங்களை போக்குறவருடைய செம்மறியாகிய இயேசுவே, உலகத்தின் பாவங்களை போக்குற இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, இறைவனுடைய புனித மாதாவே, இதோ அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் மன்றாடும் போது பாராமுகமாயிராதேயும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்சமாய் உடையவளுமாய் இருக்கிற புனித கன்னிகையே, சர்வ ஆபத்துக்களிலே நின்றெங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுள்ளாகும்படி இறைவனின் புனித கன்னியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மன்றாடுவோமாக. இறைவா, முழு மனதிலே இருந்த நான் குடும்பத்தை பார்த்து எப்பொழுது புனித கன்னியான மரியாயின் வேண்டுதலினால் எதிரிகளின் சூழ்ச்சிகளிலிருந்து எங்களை தயவு செய்து மீட்டருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருமுகத்தை பார்த்து எங்களை தந்தருளும். ஆமென்.
அன்பின் தேவ கருணையே, அடியார் புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்ந்திட துணை செய்வீர்.
அன்பின் தேவ கருணையே. அற்புதமாக எம்மை படைத்தீர், தற்பரம் நீரே எம்மை மீட்டீர். வார்ப்புடலாக ரசகுணத்தில் எப்பொழுதும் நான் இறைவனானீர். எத்தனை வழிகளில் உமதன்பை என் வீட்டமை நீராட்கொண்டீர். அன்பின் தேவன கருணையே. கல்வாரி மலையின் சிகரமதில் கனிவுடன் தினமும் நிலைநிறுத்தும் நற்கருணை விசுவாசமதில் நம்பிக்கையூட்டி வளர்த்திடுவீர். இளமையின் பொலிவாய் திகழ் திருச்சபையில் யாவரும் வாழ துணை புரிவீர். அன்பின் தேவ கருணையே, அழியா புகழோடு வாழ்பவரே, அன்பு பாதையில் வழி நடந்தே அடியோர் வாழ்வில் துணை செய்வீர். அன்பின் தேவ கருணையே.
இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதலாவது சனிக்கிழமை பக்தியோடு அன்னை கன்னிமரியாள் இந்த உலக மக்களுக்கு கொடுத்த செய்தியானது செபமாலை சொல்லவும், நற்கருணை பிரசன்னத்திலே ஆண்டவரோடு உறவாடவும், ஆண்டவருடைய பிரசன்னத்தை எங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் உள்வாங்கவும், அதன் மூலமாக உலக மக்களுடைய மனமாற்றத்திற்காக செபிக்கவும், நம் அனைவருடைய மனமாற்றம், நாங்கள் மனமாற்றம் அடைந்து ஆண்டவருடைய இறை அரசிற்கு ஏற்ற தகுதியுள்ள மக்களாக ஒவ்வொரு நாளும் எங்களை பக்குவமாக ஆயத்தப்படுத்த இந்த பக்தி முயற்சியை நம் அனைவருக்கும் திருச்சபை கொடுத்திருக்கின்றார். எனவே இங்கு வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் இந்த வேளையிலே வரவேற்பதோடு இந்த மணி நேரத்தை ஆண்டவருடைய பிரசன்னத்திலே மிகவும் பக்தியாகவும் உன்னதமான ஒரு மணியாக மணித்துளியாக செபிக்கவும் ஆண்டவரோடு உறவாடவும் அழைத்து நிற்கின்றேன். மேலும் நாங்கள் பல்வேறு தூரங்களிலே இருந்து வந்திருக்கலாம், பல்வேறு ஏக்கங்களோடு இந்த ஆலயத்தில் நாங்கள் நுழைந்திருக்கின்றலாம். ஆண்டவர் அனைத்தையும் அறிகின்றவர். தமது உள்ளங்களை அவர் ஊடுருவி பார்க்கின்றார். அவர் எங்களுக்கு எது தேவையோ அந்த தேவையான நேரத்திலே எங்களுக்கு அந்த தேவைகளை நிறைவேற்றி நல்ல பிள்ளைகளாக பக்குவமாக எங்களை இந்த விசுவாச பயணத்திலே ஆம், நடத்தி செல்லுகின்றார். அன்னை கன்னிமரியாள் எங்களோடு பயணிக்கின்றார். எனவே அந்த விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் எங்களுடைய கண்களை சிறிது மூடினவர்களாக எங்களுடைய ஆன்மீக கண்களோடு ஆண்டவர் இந்த அப்பத்திலே, வெள்ளை நிற அப்பத்திலே, நற்கருணை பிரசன்னத்திலே தன்னுடைய முழுமையான வாழ்வையும் முழுமையான பிரசன்னத்தையும் எங்களுக்கு கொடுத்து எங்களோடு பேசியிருக்கின்றார். அதற்காக நாங்கள் எங்களை தயாரித்துக் கொள்வோம். பின்னர் பாடலிலே பங்கு பெற்றுவோம்.
ராஜாதி ராஜனே தேவாதி தேவனே, விண்ணோர் வணங்கிடும் விமல ராஜனே, ராஜாதி ராஜனே தேவாதி தேவனே, விண்ணோர் வணங்கிடும் விமல ராஜனே, ராஜாதி ராஜனே தேவாதி தேவன் போற்றி துதித்து பாடிடுவோம். ராஜாதி ராஜனே தேவாதி தேவன் போற்றி துதித்து பாடிடுவோம்.
இறங்கிய உணவு நான் என்றேன். ஆவலாய் உண்பவர் ஆன வாழ்வை தந்திடுவீர். வானின்று இறங்கிய உணவு நான் என்றேன். ஆவலாய் உண்பவர் ஆன வாழ்வை தந்திடுவீர். தேவாதி தேவனே ராஜாதி ராஜனே போற்றி துதித்து பாடிடுவோம். தேவாதி தேவனே ராஜாதி ராஜனே போற்றி துதித்து பாடிடுவோம். ராஜாதி ராஜனே தேவாதி தேவனே, விண்ணோர் வணங்கிடும் விமலராஜனே, ராஜாதி ராஜனே தேவாதி தேவனே, விண்ணோர் வணங்கிடும் விமலராஜனே.
நற்செய்தி வாசகத்திற்கு எழுந்து நிற்கவும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்தால் நீங்கள் உங்கள் வான விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதி உதித்தெழ செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்ய செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவர்களுக்கு மேலாக செய்து விடுவதென்ன? பிறர் பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆனால் உங்கள் விண்ணகத் தந்தை நிறைவுள்ளவராயிருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஏன் கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும்? இந்த கிறிஸ்தவ வாழ்வினுடைய மேன்மை எங்கிருக்கின்றது? உங்களுக்கு தெரியும், மகாத்மா காந்தி என்கின்ற ஒரு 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 எல்லாரினாலுமே அறியப்பட்ட ஒரு உலக மக்களின் உலகத்தினாலே போற்றப்பட்டவர், அறியப்பட்ட ஒரு மனிதன். அவர் இந்தியா சுதந்திரத்திற்காக போராடினார் என்பதை நாங்கள் வரலாற்று புத்தகங்களிலே நாங்கள் படிக்கின்றோம். அவரிடம் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள், நீர் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறீரா? அவர் என்னத்தை சொன்னார்னு சொன்னால், நான் கிறிஸ்துவை பற்றி எவ்வாறு அறிந்திருக்கின்றேன் என்று சொன்னால், அவர் எப்பொழுது அவர் அன்பை பகைவரோடு பகிர்ந்து கொள்ள சொன்னாரோ அந்த வேளையிலே நான் அவர் யார் என்பதை மனித குலத்தின் மூலம் நான் அறிந்திருக்கின்றேன். அதோடு மாத்திரமல்ல, அவர் சொன்னார், உமக்கு கிறிஸ்தவர்களை விருப்பமான்னு சொன்னார். சொன்னார் அவர் சொன்னார், எனக்கு கிறிஸ்துவில விருப்பம், ஆனால் கிறிஸ்தவர்களை எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அவர்கள் கிறிஸ்து காட்டிய அந்த போதனையிலே அவர்கள் தவறி விடுகின்றார்கள் என்பதை. நான் இதை என்னத்திற்காக சொல்கின்றேன், அவர் இந்த பகுதியை, நான் இன்று வாசித்த இந்த நற்செய்தி பகுதியை மிகவும் ஒரு நுணுக்கமாக ஆழ்ந்த சிந்தனையோடு படித்திருந்தார், அதை தியானித்திருந்தார் என்று சொல்லலாம். இந்த பகுதி அதாவது மத்தேயு எழுதிய ஐந்தாவது அதிகாரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு பகுதி, மலைப்பொழிவு. எல்லாருக்கும் தெரியும் என்ன? மலைப்பொழிவு பிரசங்கத்தின் மூலம் ஆண்டவர் அந்த மலைப்பொழிவை கூறிய பிறகு அதனுடைய பிரசங்கத்தை அவர் மூன்று அத்தியாயங்களிலே, மூன்று த்ரீ சாப்டர்ஸில் அவர் அதற்கு விளக்கம் கொடுக்கின்றார். இன்று நான் வாசிக்கப்பட்டது அந்த மலைப்பொழிவின் பிரசங்கத்தின் ஒரு பகுதி, நாற்பத்தி மூன்றாம் அதிக வசனத்திலிருந்து நாற்பத்தி எட்டாம் வசனம் மட்டும், அஞ்சாவது அதிகாரத்தில். ஆண்டவர் எங்களை அழைத்திருக்கின்றார் என்ன விதமாக மாறுவதற்கு. நாங்கள் எல்லாருமே நிறைவுள்ளவர்களாக மாற வேண்டும். யாருக்காவது நிறைவுள்ளவர்களாக இருக்க விருப்பமா? விருப்பம் இல்லையா? விருப்பம் என்ன? அது அது இருக்கணும்னு சொன்னா ஆண்டவர் சொன்னார், உங்களுடைய தந்தை கிறிஸ்து சொல்றார், தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள்.
நிறைவு என்று சொன்னால் எங்களுடைய கைகளிலே நாங்கள் வைத்திருக்கின்ற பணங்களிலேயோ அல்லது நாங்கள் வாழுகின்ற வீட்டிலேயோ அல்லது நாங்கள் உடுத்துகின்ற உடுப்பிலேயோ அல்லது நாங்கள் செய்கின்ற தொழிலிலேயோ அல்லது நாங்கள் வைத்திருக்கின்ற பெயர் புகழ் பட்டங்கள் அதிலேயோ எங்களுக்கு நிறைவு கிடைக்காது. கிடைக்குமா எனக்கு? கிடைக்காது. Never. You will never ever become satisfied, or you will see the perfection in any of those things which I have just mentioned. Your money, wealth, house, your position, your power, and your title, uh, where you come from, uh, what part of the place you come from, nothing at all. What makes us as perfect people by the fact we live our life. நாங்கள் மேன்மையானவர்கள், நிறைவுள்ளவர்கள் எப்படி என்பது கிடைக்கும்னு சொன்னா, நான் வாழுகின்ற வாழ்க்கையை வைத்துத்தான் மற்றவர்கள் எங்களுக்கு இவன் யார் இவள் யார் என்று கூறுவார். அதே போலதான் நான் வாழுகின்ற வாழ்க்கையை பொறுத்துத்தான் இவன் கிறிஸ்து அவனா அல்லது கிறிஸ்து அவளா. அதனுடைய அர்த்தம் தெரியுதானே? கிறிஸ்தவன் சொன்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவன். கிறிஸ்து அவள் சொன்னா கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவன். நீங்கள் உங்களுக்கு தெரியாமையே அவருடைய அந்த அவருடைய அவருடைய சட்டங்களையும் அவருடைய போதனைகளையும் அவருடைய முழு, அதாவது அவருடைய பர்சனாலிட்டி, கிறிஸ்டியன் பர்சனாலிட்டியை நீங்கள் தாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதெல்லாமே நாங்கள் தாங்குகின்ற பொழுது நான் வாசிக்கப்பட்ட இந்த பகுதியிலே எங்களுக்கு தெரியும் என்ன, நான் கூடுதலா யாரை அன்பு செய்வேன், இவர் எனக்கு அன்பு செய்தால் தான் நான் அவரை அன்பு செய்வேன். என்ன நீங்க என்ன வெறுத்தீங்கன்னு சொன்னா நான் சொன்னா உங்ககிட்டே நான் வர மாட்டேன். அதுதான் எங்களுடைய மனித இயல்பு. ஆனா ஆண்டவர் உங்களுக்கு என்ன சொல்றாருன்னு சொன்னா, உங்களை அன்பு செய்பவர்களை நீங்கள் அன்பு செய்தால் நீங்கள் என்ன வெகுமதி அடைவீர்கள். இவரும் அதைத்தானே செய்கிறாரு, அவரும் அதைத்தானே செய்கிறாரு. நாங்கள் ஆண்டவர் அவங்களை எங்களுக்கு ஆண்டவர் அழைத்திருக்கிற ஒரு ஒரு வித்தியாசமான வாழ்க்கை வாழணும் என்று, ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழணும் என்று சொல்லி, சரியா? அதாவது இது மிகவும் ஒரு கடினமான பயணம். கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழ்றேன்னு சொன்னா என்ன ஒரு கடினமான பயணம், யாருனாலும் வாழ முடியாது. நான் நான் என்ன சொல்ல, சில சில ஃபாதர் எனக்கு அம்மா அப்பா ஞானஸ்தானம் கொடுத்திருக்கின்றாங்க, நான் கிறிஸ்தவன் கிறிஸ்தவன், அது அது இல்லை, அது முக்கியம் இல்லை. அது மிகவும் முக்கியம். என்னன்னு சொன்னா அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு விசுவாசம் கொடுக்கப்படுகின்றது, விசுவாசத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுகின்றது. அதனோடு அனைத்து திருவருட்சாதனங்களும் பெறுவதற்கு அது ஒரு முக்கியமாக இருக்கின்றது.
அதனோடு எங்களுடைய கிறிஸ்தவ பணி, கிறிஸ்தவ வாழ்வு முடிவது அல்ல. எவ்வாறு அது முடிகிறது என்று சொன்னால், நாங்கள் கிறிஸ்துவோடு கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக வாழுகின்ற பொழுது நாங்கள் எங்களை பகை எங்களை வெறுப்பவர்களுக்கு அன்பு காட்டுவதோடு அதனோடு மாத்திரமல்லாத மிக கடினமான என்னன்னு சொல்றாரு. என்ன செய்யணும்? வெறுத்தவர்களை நாங்கள் அன்பு செய்யணும். அதோடு மட்டும் நிற்காம மற்ற என்ன செய்யணும்? அவர்களுக்காக அவர்கள் சத்தமா சொல்லுங்க பாப்போம், சபிக்கணும். யாராவது சபிச்சிருக்கிறீங்களா? ஆ? உங்களை உங்களை நோகப்படுத்துகிறவர்கள், கஷ்டப்படுத்துகிறவர்களுக்காக சபிச்சிருக்கிறீங்களா? இல்லை, இன்க்ளூடிங் my self. ஆனால் ஆண்டவர் இந்த நற்கருணை பிரசன்னத்திலிருந்து உங்களையும் என்னையும் எங்களுடைய ஆன்மாவிற்குள்ளாக அவர் போய் நான் யார் என்பதை இந்த வேளையிலே அவர் ஆழமாக அலசி ஆராய்கின்றார். கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, இது ஒரு கடினமான கிறிஸ்தவ பயணம். இந்த கடினமான கிறிஸ்தவ பயணத்தை நாங்கள் நாங்களாக செய்ய முடியாது. Trust me, if you think you can do on your own, சொன்ன சொன்னா you will become a failure. என்னால் எனக்கு ஃபாதர் எனக்கு எல்லாமே செய்ய செய்ய முடியும், எனக்கு முடியும், நான் செய்வேன் சொன்னால் நாங்கள் we will make mistake. என்று ஆம், அக்டோபர் மாதம் எத்தனாம் தேதி? ஆறு, அதுக்குள்ள ஆறாம் தேதி போச்சு, அஞ்சாம் தேதி, சரியா? ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சரியா? அஞ்சாம் தேதி யாரும் இன்றைக்கு தெரியுமா? இன்றைக்கு ஏதாவது ஒரு ஒரு விசேஷமான நாள் எங்களுடைய திருச்சபையில அந்த அந்த புனிதர் ஆ செயின்ட் ஃபவுஸ்டினா என்ன அவரோட ஆப்ஷனல் மெமோரியல்னு சொல்றது. ஆனா அவரோட நாள். அவர் அந்த உலகத்திற்கு என்னத்தை கொடுத்திருக்கிறார்? இறை இரக்கம் பக்தி. அதாவது ஆண்டவருடைய இரக்கத்தின் ஒரு பங்காளியாக ஒரு, ஒரு சீடத்துவ பணியிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து ஆண்டவர் தன்னுடைய இரக்கத்தை அவளுக்கு வெளிப்படுத்தினார். அந்த இறை இரக்க பக்தி என்று ஒரு முக்கியமான பக்தி. எங்களுடைய இந்த அம்மா செய்கிறவா, நான் செய்கிறேன்னா, எல்லாருமே செய்கிற நீங்க, அது ஒரு முக்கிய முக்கியமான பக்தி. அந்த பக்தியின் மூலம் ஆண்டவருடைய அவருடைய இரக்கத்தையும் அவருடைய அன்பையும் அவர் கொடுக்கின்ற அந்த வல்லமையான வல்லமையுள்ள நிறைவான வாக்குறுதிகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்க இந்த அருமையான சந்தர்ப்பத்தை இந்த புனிதரின் மூலம் கொடுத்திருக்கின்றார். அதாவது இந்த Jesus I trust in you, நம்பிக்கை, கிறிஸ்துவே நாங்கள் உம்மிடம் நம்பிக்கை வைக்கின்றோம் வைக்கின்றோம். அந்த செபத்தை, மன வலிமை செபத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். நாங்கள் தவறுகள் செய்கின்ற பொழுது, நாங்கள் பிழைகள் விடுகின்ற பொழுது, நாங்கள் தவறி போகின்ற பொழுது, ஆண்டவர் அவளின் மூலமாக நாங்கள் எவ்வாறு மீண்டும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக, கிறிஸ்து அவனாக, கிறிஸ்து அவளாக நாங்கள் வாழ எங்களுக்கு ஆண்டவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். எனவே நாங்கள் கிறிஸ்துவோடு வாழவும், கிறிஸ்து கற்பித்த அந்த படிப்பினைக்கு ஏற்ப நான் இன்றைக்கு it's not going to happen overnight, trust me. இன்றைக்கு எல்லாமே சரி வராது. ஆனால் இன்றைக்கு நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் படிப்படியாக ஒவ்வொரு கட்டமாக நீங்கள் அந்த நிலைக்கு வருவீர்கள். ஒன்றுமே தொடங்காட்டி ஒன்றுமே தொடங்கவே முடியாது. We have to start from something. So we have to start from here. இந்த இடத்திலே நாங்கள் அதை நாங்கள் தொடங்க வேண்டும். புனிதர்களைப் போல, கிறிஸ்துவை பின்பற்றுகின்றவர்களைப் போல, கிறிஸ்தவ வாழ்க்கைகள் வாழுகின்றவர்களைப் போல நாங்களும் மாறவும் பலம் பெறவும், குறிப்பாக நான் உங்களுக்கு கூறியது போல நல்ல கிறிஸ்தவர்களாக கிறிஸ்தவ படிப்பினைகளை ஏற்று அதனை வாழ்வதோடு மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற நல்ல மனிதர்களாக நாங்கள் வாழ நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்வோம். உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாய் இருங்கள். இதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதற்காக நாங்கள் முயற்சி செய்வோம். அதற்காக நாங்கள் பாடுபடுவோம். ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
அவர் தம் இணையில்லா குருதி போற்றி, தேவ நற்கருணை இயேசு போற்றி, தேற்றிடும் தூய ஆவி போற்றி, தேவனின் அன்னை கன்னிமரி போற்றி, அவள் திருமார்பில் உற்பவம் போற்றி, அவளது மாண்புறு விண்ணேற்பு போற்றி, அவளது புனித நாமம் போற்றி, அவள் திருத்துணைவர் சூசை போற்றி, தூதரில் புனிதரும் தேவன் போற்றி.